உங்களுக்கு நினைவு இருக்கா இல்லையான்னு தெரியல. நான் ஜெயிலுக்கு போக வேண்டியவனெல்லாம் அதிகாரியை உட்கார வச்சு பதவி கொடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இதுதான் நடக்கும். டேவிட்சன் தேவாசீர்வாதம் எப்போதோ சிறை சென்றிருக்க வேண்டிய ஒரு அதிகாரி. நான் 3 வருஷமாக பாஸ்போர்ட் ஊழலை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். அந்த பாஸ்போர்ட் ஊழலை வெளியிட்ட போது நான் இங்கே இந்திய குடிமகன் என்று பாஸ்போர்ட் வாங்கிய இலங்கை தமிழர் ஒருவர் இந்தியன் பாஸ்போர்ட்டை வச்சு இலங்கைக்கு போய் இறங்கி எம்பி ஆயிட்டார். இந்த விவரத்தை நான் அப்போது பதிவு செய்திருந்தேன். இப்போ சொல்கிறேன், அந்த ஆள் அதே பாஸ்போர்ட்டை வச்சுக்கிட்டு திருப்பி இந்தியாவுக்கு வரும்போது புடிச்சிட்டாங்க. அவருடைய பெயர் குலசிங்கம் திலீபன். டிடி நெக்ஸ்டில் வந்திருக்கக்கூடிய செய்தி, a former member of Sri Lankan parliament from a leading Tamil party there was arrested by the Q branch police of Tamil Nadu police for obtaining an Indian passport using fake address proof documents. இந்திய பிரஜை போல போலி ஆவணங்களை கொடுத்து.